கடவுளை வணங்குவதில் பல்வேறு முறைகளை கையாளுகின்றார்கள். எந்த முறை மிகச் சரியானது என்பது முக்கியமாகும். மிகச் சரியான முறையை கையாள எல்லோரும் உடன்படுவார்களானால் வணக்க முறையினால் மட்டுமாவது எல்லோரும் ஒன்றுபட்டு விடுவார்கள். ஒன்றுபடுவது இங்கு முக்கியமல்ல. பொய்களவு, சூதுவாது, வஞ்சகம், பொறாமை, காம குரோதமற்றவர்களாக வேண்டும். புதிய மாறும் உலகுக்கு பொருத்தமானவர்களாக வேண்டும். அவ்வேலை அப்போது இலகுவாகிவிடும். இந்த முறையில் கடவுளை வணங்கத் தொடங்கியதிலிருந்தே அத்தன்மையை ஏற்படுத்தும் சக்தி அவர்களிடம் பிறக்கத் தொடங்கிவிடும். தன்னினத்தவரை நன்கு வாழ வைப்பதற்காக மற்ற இனத்தவரை ஒழிப்பதற்கான கோரிக்கைகளை கடவுளிடம் முன்வைக்கும் மனப்பான்மை ஒழிந்துவிடும். இப்பொழுது கடவுளை வணங்கும் சில சமயத்தவர் தம் இனத்துக்காக மட்டுமே கூட்டான கோரிக்கைகளை கடவுள் முன் வைக்கிறார்கள். மாறும் புதிய உலகிற்கான கடவுள் வணக்கத்தில் மனித இனத்துக்கான கோரிக்கைகளே வைக்கப்படும். அதற்கான சக்தியை ஒவ்வொருவரும் தம்மை அறியாமலே பெற்றுவிடுவார்கள். அவர்களுக்கும் ஆத்திரம் வரும். அது தம்மினத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக வன்றி மனித இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக கோபம் வரும். அதே காரணத்துக்காக அவர்களுக்கு கவலை வரும். மனித இனத்தின் துன்பம் பெருகிவிடுமோ என அச்சம் அவர்களுக்கு வரும். ஆனால் கடவுள் அவர்களுக்கு கவலை, அச்சம், துன்பம் என்பவற்றை நீக்கிவிடுவார். அவற்றை அவர்களிடம் அணுகவிட மாட்டார். அச்சம், கவலை, துன்பம் அவர்களை அணுகுவதில்லை. சிலர் கடவுளை வணங்குவதில் தீவிரமாக காணப்படுகிறார்கள். பின்னர் நிறுத்தி விடுகிறார்கள். தோல்வியிலும் துக்கத்திலும் கடவுளை நினைக்கும் மனிதர்கள் வெற்றியிலும் சந்தோஷத்திலும் அவரை மறந்து விடுகிறார்கள். போலியாகவேனும் கடவுளை வணங்கியதனால் பெற்ற சக்தி அவர்களுக்குரிய விருப்பம் நலன்களை அளிக்கத் தொடங்கியதும் இன்பத்தை நாடும் அந்த மனிதர்கள் கடவுள் வணக்கத்திற்கான நேரத்தை மறந்து விடுகிறார்கள். இவர்கள் மாறும் புதிய உலகத்திற்கு பொருத்தமானவர்களாகி விடுவதில்லை. அவர்கள் பெற்ற சக்தியை இப்பொழுதே விரயமாக்கத் தொடங்கி விடுகிறார்கள். சக்தி சேகரிப்பை விட்டு விடுகிறார்கள். அத்தகைய பேரும் முன்னரை விட சிறப்பாக வாழ்வது போலத்தான் தோன்றும். உறுதியான கட்டிடத்தை அமைப்பதற்காக விஞ்ஞானிகள் நிலத்தில் பல பரிசோதனைகளை செய்து பார்த்து அதற்கேற்ற அத்திவாரத்தை இடுவார்கள். அதுபோல புதிய மாறும் உலகிற்கு அத்திவாரம் போடும்போது கடவுளும் அதனை பல பரிசோதனைகளுக்கு உட்படுத்துகிறார். அதில் வெற்றி பெற்றால் அப்போது அச்சம், பயம், கவலை அணுகாதிருக்கும். அதிலிருந்து அவரது கடவுள் வணக்கம் சரியானது என்பது உண்மையாகும். ஆனால் கடவுள் அனுசரணை இல்லாத விஞ்ஞானிகளது அந்த அத்திவாரம் கூட இயற்கையின் சீற்றத்தின் முன் இடிந்து விழ முடியும். முறைப்படி கடவுளை வணங்குங்கள். சரியான அத்திவாரத்தை போடுங்கள். மற்றவருக்கும் சரியான வணக்க முறையை கற்றுக் கொடுங்கள். அவர்களும் நல்ல அத்திவாரத்தை இடட்டும்.